இந்த நவீன உலகத்துல கார், பேருந்து, லாரி, ஏன் இன்னும் பெரிய கனரக வாகனங்கள் என்று பல வாகனங்கள் உலகம் முழுமைக்கும் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வாகனங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியை கண்டுபிடித்தவர் ஒரு பெண். அவர் கண்டுபிடித்து உலக சாதனை நிகழ்த்தி இருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். யார் அவர், என்ன கருவி, தெரிந்து கொள்ளலாமா? இது உங்கள் Muthamizh Paarvai. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அதாவது இன்னைக்கு நவீன உலகத்துல வாகனங்களை பயன்படுத்தாதவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தான் வாகனங்கள் பெருகி இருக்கிறது. ஆனால் இத்தனை வாகனங்களிலும் பொருத்தக்கூடிய ஒரு கருவி, அதாவது ஓட்டுநருக்கு முன்னால் இருக்கக்கூடிய கண்ணாடிக்கு முன்னால் windshield wiper என்று ஒரு துடைப்பான் இருக்கும் இரண்டு புறமும். இதை கண்டுபிடித்தவர் ஒரு பெண். அவருடைய பெயர் மேரி ஆண்டர்சன். இவர் அமெரிக்காவின் அலபாமா மாநிலத்தில் பிறந்தவர். இவருக்கு கட்டிடத்துறையில் மிகுந்த ஆர்வம் இருந்த காரணத்தினால் கட்டிட பொறியாளர் ஆனார். இந்த துறையில் அவர் சிறந்தும் விளங்கினார். ஒரு சமயத்தில் நியூயார்க் நகரத்திற்கு தன்னுடைய நண்பரை பார்ப்பதற்காக ஒரு டிராலி வண்டியில் செல்ல முயற்சித்தார். இந்த டிராலி வண்டி அப்படிங்கிறது ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்க எல்லாம் பார்க்கலாம். ஒரு ஜீப் மாதிரி இருக்கும். முன்னாடி சிறிய அளவில் நீண்டு இருக்கும் அந்த முன்புறம். அது மட்டுமல்ல, இந்த வாகனங்கள்ல, அதாவது கார், இந்த டிராலி, இன்னும் லாரி, இப்படிப்பட்ட வாகனங்கள்ல ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னால் டிரைவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கண்ணாடியை திறந்து வைத்துக் கொள்ளலாம். அந்த அளவிற்கு அதில் ஒரு அமைப்பு இருந்தது. இப்பொழுதெல்லாம் அப்படிப்பட்ட அமைப்புகள் இல்லை. காரணம் என்னன்னா, அதுக்கு சில காரணங்கள் இருந்திருக்கிறது என்பது இந்த நிகழ்வின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இப்போ இந்த டிராலியில இவருடைய நண்பரை பார்ப்பதற்காக நியூயார்க் நகரத்திற்கு மேரி ஆண்டர்சன் அவர்கள் செல்லுகின்றார்கள். அப்ப அந்த டிராலியை ஓட்டக்கூடிய ஓட்டுநர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய கண்ணாடியை திறந்து வைத்துக் கொண்டு வண்டியை ஓட்டி செல்லுகின்றார். இவர் இதை பார்த்து செல்லுகின்றார். இறங்கிய பிறகு அந்த டிரைவர்கிட்ட அவர் கேட்கிறார், எதற்காக நீங்கள் உங்களுக்கு முன்னால் இருந்த கண்ணாடியை திறந்து வைத்துக் கொண்டு வண்டியை ஓட்டி வந்தீர்கள் என்று கேட்கிறார். அதுக்கு டிரைவர் சொல்றார், பனிப்பொழிவு அதிகமாக இருந்த காரணத்தினால் இந்த பனிப்பொழிவு கண்ணாடியில படும், அதை துடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால அதை திறந்து வச்சுட்டு நான் வண்டியை ஓட்டிட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்றார். சரின்னு அவங்க வந்துடுறாங்க. மீண்டும் அவருடைய அலபாமா மாநிலத்திற்கு வந்த பிறகு இவருடைய சிந்தனை எல்லாம் இந்த கண்ணாடியை துடைப்பதற்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டே இருக்கிறார். உடனே அவர் என்ன செய்தார்னா, ஒரு நீளமான கட்டையை எடுத்து அதனுடைய அடிப்பகுதியில் அழுத்தமான ரப்பரை பதித்து கையால் இயங்கும்படி அதை செயல்படுத்தி பார்க்கிறார். இது அவருக்கு சரியாகப்படுகிறது. உடனே என்ன செய்கின்றார், அவருடைய நண்பர்கள் வைத்திருக்கக்கூடிய வாகனங்கள்ல இதை பொருத்தி பயன்படுத்துகிறார். கையாலேயே அந்த வாகன ஓட்டிகள் பயன்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். இது நல்ல பலன் தருகிறது. உடனே என்ன செய்கின்றார் என்றால், இதற்கு காப்புரிமை பெறுகின்றார் 17 ஆண்டுகளுக்கு. இதை கனடா நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கார் கம்பெனிகிட்ட கொடுத்து இதை நீங்கள் செயல்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் மறுத்து விடுகின்றார்கள். காரணம் கேட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வியாபார ரீதியாக பலன் தராது அப்படின்னு சொல்லி அவங்க மறுத்துறாங்க. சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு இதை மீண்டும் முயற்சிக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது 1920ஆம் ஆண்டு அவர் பெற்ற அந்த காப்புரிமை நிறைவு பெறுகிறது. சரி, மீண்டும் இதற்கு காப்புரிமை பெற வேண்டும் என்று முயற்சித்தோடு மட்டுமல்லாமல் பல நிறுவனங்களை நாடுகின்றார். அப்பொழுது அதிகமான அளவிற்கு கார்லாம் பயன்பாட்டிற்கு வருகிறது. காடிலா கார் கம்பெனி என்ற ஒரு நிறுவனம் இந்த வைப்பர், அதாவது இந்த அழிப்பானை பயன்படுத்தலாம் அப்படின்னு அவங்க முயற்சிக்கிறார்கள். இது பரீட்சார்த்தமாக முயற்சிக்கின்ற பொழுது வெற்றி கிடைக்கின்றது. அதன் பிறகு அனைத்து வாகனங்களிலும் இதை பொருத்தி பயன்படுத்துகின்றார்கள். இன்று உலகம் முழுமைக்கும் எல்லா வாகனங்களிலும் தவிர்க்க முடியாத அளவிற்கு இந்த விண்ட்ஷீல்டு வைப்பர், அதாவது இந்த துடைப்பான்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதை கண்டுபிடித்தவர் மேரி ஆண்டர்சன் என்ற ஒரு பெண். இன்று உலகம் முழுமைக்கும் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு தன்னுடைய யோசனையை பயன்படுத்தி வெற்றி கண்டிருக்கின்றார் என்றால் மேரி ஆண்டர்சன் அவர்களை பாராட்டித்தான் ஆக வேண்டும், இல்லையா? நேயர்களே, நம்முடைய நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.